அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீராத கடனையும் நொடியில் தீர்க்கும் இந்த ஒரு பொடி மட்டும் இருந்தால் போதும், உங்களுடைய அனைத்து கடனும் ஐந்து நாட்களில் தீரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு பொடியை வச்சு நாம் அந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடன் இல்லாதவங்க இந்த உலகத்தில் யாருமே கிடையாதுங்க. எல்லாருக்குமே அவங்க அவங்க தகுதிக்கு ஏற்ப கடன் இருக்கத்தான் செய்யுது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்ட சூழ்நிலைகளில் நம்மளுடைய எமர்ஜென்சிக்கு ஒரு அவசரத்தில் ஏதோ ஒரு தேவைக்கு நம்ம பணம் வாங்கிறோம். ஒரு மருத்துவ செலவாக இருக்கலாம், கல்யாண செலவாக இருக்கலாம், இல்லை டெலிவரி டைமில் பணம் நம்மளுக்கு தேவைப்படும். இந்த மாதிரி நேரத்தில் நம்ம கடன் வாங்கிறோம். அப்படி வாங்கின கடனை நம்மால் முழுவதுமாக திருப்பி கொடுக்க முடியுதா அப்படின்னு கேட்டால் பலராலும் அது முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பாங்க. இப்படி சில பேர் இருப்பாங்க. இன்னொருத்தர் என்ன பண்ணுவாங்க, இஎம்ஐயில் நிறைய பொருளை வாங்கி போட்டுட்டு அந்த கடனை திருப்பி கட்ட முடியாமல் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியும் இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய அப்பாவோ இல்லை மாமனார் மாமியாரோ யாரோ ஒருத்தர் கடன் வாங்கியிருப்பாங்க. அவங்க திடீர்னு வந்து டெத் ஆகியிருப்பாங்க. இவங்க அந்த கடனை வந்து அடைச்சிட்டே இருப்பாங்க. அதாவது அவங்க அப்பா காலத்தில் வாங்கின கடனுக்கு மகன் இன்னும் வட்டி கட்டிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியும் சில விஷயங்கள் வந்து நடக்குது. இப்படி உங்களுடைய நாள்பட்ட கடனையும் நொடி பொழுதில் தீர்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதனால் வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன தகவலை கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடன் பிரச்சனையால் பலருக்கும் பல பிரச்சனையே வருது. இதனால் பிபி ப்ரெஷர் ஏறுது, நம்மளுக்கு கண்ட கண்ட நோய்கள் வருவதோடு மான மரியாதையெல்லாம் போயிடுமோ என்னமோ அப்படின்னு ரொம்ப நம்ம ஓவர் திங்கிங் டிப்ரெஷன் வரைக்குமே இது கொண்டு போய் நம்மளை விட்டுடுது. இப்படி இந்த கடன் பிரச்சனை, நம்மளுக்கு இருக்கக்கூடிய நாள்பட்ட கடன் பிரச்சனைகளை எப்படி நாம் தீர்ப்பது? நம்மளுடைய சேனல்லையே கடன் தீர்வதற்கு பல பரிகாரங்கள் சொல்லியிருக்கோம். எல்லாருக்கும் எல்லா பரிகாரங்களும் கை கொடுப்பதில்லை. ஒரு சிலருக்கு ஒவ்வொன்று வந்து பலிக்கும், ஒவ்வொன்று ஒரு சிலர் இதை செஞ்சுமே எனக்கு பலன் இல்லையே அப்படிம்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்க கர்ம வினை வந்து அங்கே தடுக்கும். அப்போது நாம் நிறைய பதிவுகள் கொடுப்போம், எல்லாரும் செய்யட்டும், யார் யாருக்கெல்லாம் பலன் கிடைக்குதோ அவங்கெல்லாம் ரொம்ப வந்து சந்தோஷப்படுவாங்க இல்லைங்களா? அப்போது இப்போது நாம் இந்த காலகட்ட சூழ்நிலைகளில் கடனால் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோங்க. குழந்தைங்க படிப்பு செலவுக்காக கடன் வாங்குவோம், திருமணத்துக்காக கடன் வாங்குவோம், டெலிவரி செலவுக்காக கனவா கடன் வாங்குகிறோம். இப்படி கடன் வாங்குவதற்கு காரணங்கள் கோடி கிடக்கிறது. ஆனால் நம்மளுக்கு இந்த பணம் பற்றாக்குறையினால் நாம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுகிறது இல்லையா? அப்படி இந்த கடனை தீர்ப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஒரு சின்ன துண்டு பேப்பர் மாதிரி கிழிச்சுக்கோங்க. அதை வந்து ஒரு அன்ரூல் பேப்பராக எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பணம் பிரச்சனை தீரணும், உங்களுடைய கடன் பிரச்சனை எவ்வளவோ அதை வந்து சிகப்பு நிற பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் பயன்படுத்திக்கோங்க. எவ்வளவு அமௌண்ட்டு, இப்போ எனக்கு வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா கடன் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. நான் அந்த ரெண்டு லட்சத்தை எழுதிட்டு அதற்கு மேலே வந்து வசம்பு பொடி இருக்குது இல்லைங்களா, இதை நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் இல்லை பூஜை சாமான்கள் வாங்கக்கூடிய இடத்துல கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வசம்பு பொடி அப்படிங்கிறது கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அதில் சும்மா ஒரு ரெண்டு சிட்டிகை எடுத்து அதில் நீங்கள் அந்த நீங்கள் எவ்வளவு கடன் வாங்கியிருக்கிறீங்களோ அந்த அமௌண்ட் எழுதியிருக்கீங்க இல்லைங்களா, அது மேலே வந்து வச்சுருங்க. வச்சுட்டு அந்த பேப்பரை அப்படியே மடித்து உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு உங்களுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும் அப்படின்னு மனதார நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு அதை வந்து அப்படியே பூஜை அறையிலேயே வச்சிருங்க. வச்சுட்டு அடுத்த நாள் இதை நீங்கள் இன்றைக்கி செய்கிறீங்க அப்படின்னா வியாழக்கிழமை காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுட்டு இந்த பொடி இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் நேற்று மடித்து வச்சுருக்கீங்க இல்லைங்களா வசம்பு பொடி, அதை அப்படியே ஒரு மண் அகல் விளக்கில் வச்சுக்கோங்க. அதற்கு மேலே ஒரு ரெண்டு கற்பூரம் வச்சு அதை வந்து ஏற்றி எரிச்சிடுங்க. அந்த பேப்பரை வந்து எரிச்சிடுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனைகள் ஐந்து நாட்கள்லேயே தீர்ந்துவிடும். அதுவும் முழுமையாக தீர்ந்துவிடும். இது ஒரு சிலருக்கு ஒரு வாரம், பத்து நாள், ஒரு மாதம் அப்படிங்கிறது எடுத்துக்கும். இது அவங்க அவங்களினுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப கொஞ்சம் சீக்கிரமாகவோ இல்லை கொஞ்சம் லேட்டாகவோ நடக்கும். ஆனால் கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. கடன் பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க அனைவரும் செய்யலாம். அம்மா மாதவிடாய் காலத்தில் இதை செய்யலாமா அப்படின்னா நீங்கள் பூஜை அறைக்கு போக வேண்டாம். நீங்கள் அந்த பேப்பரில் உங்களுடைய கடன் எவ்வளவு தொகை இருக்குதோ அந்த அமௌண்ட்டை எழுதி வசம்பு பொடியை வச்சு அதை மடித்து உங்களுடைய உள்ளங்கையில் வச்சு மனதார உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு பத்திரமான இடத்துல அதை வச்சுருங்க. மறுநாள் எந்திரிச்சு குளிச்சுட்டு அதை வந்து எரித்து சாம்பலாக்கிருங்க. இப்படி செய்யும் பொழுது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது நொடி பொழுதில் தீரக்கூடிய வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வசம்பு பொடி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வசம்பை வந்து பேர் சொல்லியே சொல்ல மாட்டாங்க. இதை வந்து பிள்ளை வளர்த்தி அப்படின்னே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே பவர்ஃபுல்லானது இந்த வசம்பு வந்து பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது. இந்த பவுடரையும் கற்பூரத்தை வச்சு எரிக்கிறீங்க இல்லைங்களா, அப்போது அந்த வசம்பு ஓட அந்த ஸ்மெல், அந்த வாசனை உங்கள் வீடு முழுவதும் நிரம்பி இருக்கும். இது என்ன பண்ணுன்னா பணத்தை காந்தம்போல் ஈர்த்து உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். அப்போ பண வரவு அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே அந்த இடத்துல கடன் வந்து குறைய ஆரம்பிச்சு விடும். அதனால் கண்டிப்பாக இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இதை எத்தனை நாளைக்கு நாம் செய்யணும் அப்படின்னா அஞ்சு நாள் தொடர்ந்து செய்யணுங்க. அதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கண்டினியூஸாக ஒரு ஃபைவ் டேஸ் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். நிச்சயம் பண வரவில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். செல்வ செழிப்பை ஏற்படுத்தி கடன் பிரச்சனையை காணாமல் போக்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் அப்படின்னு நாம் சொல்லலாம். இந்த வசம்பு பொடி அப்படிங்கிறது ரொம்பவே ஈஸியாக எளிமையான பொருள் தான். இது எல்லாராலையும் வாங்கக்கூடிய ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் நம்மளுக்கு இருக்கும். ஒரு இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபாய்க்கே இந்த வசம்பு பொடி அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைக்குங்க. அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டாலே போதும். தொடர்ந்து ஒரு அஞ்சு நாட்கள் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். பண வரவு நீங்கள் கனவுலையும் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பெருகி கொண்டே இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை நீங்கள் முற்றிலுமாக தீர்க்கலாம். நம்பிக்கையோடு செய்யணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதை ஒன்றை செய்ய சொல்லியிருக்காங்க, அஞ்சு நாள் செஞ்சு செய்ய சொல்லியிருக்காங்க இல்லையா, நாம் செஞ்சு பார்ப்போம், இது வேலை செய்யுதா இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஒரு விளையாட்டை ஆரம்பிப்போம், இல்லை இது நடக்குதா இல்லையா அப்படிங்கிறத பார்ப்போன்றதுக்காகவே செய்வாங்க. அப்படி நீங்கள் விளையாட்டாக செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு பலனளிக்காது. இதை நான் என் நம்பிக்கையோடு செய்கிறேன், கண்டிப்பாக எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.